Jai Jai Sankara Harahara Sankara. Mahaperiyava திருவடி சரணம். எந்தெந்த பொருளை வீட்டில் வச்சா நல்லது, எதை வச்சுக்கக்கூடாது அப்படிங்கிறது பொதுவாகவே நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நல்ல பலனை தரக்கூடிய பொருளை வீட்டில் எந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறது தெரியாததால் நல்ல பலன் தர பொருளோட பலனை நாம் பெற முடியறது இல்லை. நடமாடும் தெய்வம் நம்ம காஞ்சி பெரியவா வீட்டில் நன்மை கூடுறதுக்கும் தடையெல்லாம் விலகி நம்ம வீட்டில் தெய்வ சக்தி அதிகரிக்கவும் என்ன செய்யலாம் அப்படின்னு தன் பக்தர்களுக்கு அருளியிருக்கார். பெரியவா வெறும் அறிவுரைகள் போதனைகள் மட்டும் சொல்லாமல் அதுக்கு பின்னாடி உள்ள ஆன்மீக காரணத்தையும் வாழ்வியல் யதார்த்தத்தையும் சொல்ல தவற மாட்டார். பெரியவாளை தேடி வர்ற பக்தர்களின் வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனை, கஷ்டம், அதுக்கு மிக எளிமையான பரிகாரம் அறிவுரை மூலமாக தீர்வு சொல்லக்கூடியவர் மகா பெரியவா. சிலருக்கு இதை செஞ்சால் எப்படி பிரச்சனை தீரும் அப்படிங்கிற சந்தேகம் ஏற்படும். ஆனால் பெரியவா சொல்கிறத வேத வாக்காக எடுத்து யார் யார் முழு நம்பிக்கையோடு செய்கிறாங்களோ அவங்கெல்லாம் பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்து மகிழ்ச்சியாக வாழ்வாங்க அப்படிங்கிறது பலரும் அனுபவ ரீதியாக கண்ட உண்மை. அப்படி பல பேர் வாழ்க்கையில் இருக்கிற பெரிய பிரச்சனை காரியத்தடை. அதாவது வீட்டில் நல்ல காரியம் செய்ய நினச்சா தடை வர்றது, தொழில் வேலையில் கஷ்டம், வீட்டில் நிம்மதி இல்லை, இப்படி பலரும் பெரியவா கிட்ட சொல்லி புலம்புவாங்க. அவங்களுக்கு பெரியவா சொன்ன எளிய பரிகாரம் என்னன்னு பார்க்க போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து பார்க்கலாம். அதாவது வீட்டில் மயில் இறகு வாங்கி வையுங்க அப்படிங்கிற எளிய பரிகாரம்தான். பல பேர் வீட்டில் மயில் இறகு இருக்கும், ஆனால் அதை எப்படி எங்கே வைக்கணும்னு பெரியவா சொல்லியிருக்கார். வீட்டில் முக்கியமாக 4 இடத்துல இந்த மயில் இறகு வைக்கணும். மயில் இறகை எப்போதும் ஒத்தையாக வாங்கி வைக்கக்கூடாது, 2க்கும் மேலே எண்ணிக்கையில் தான் வைக்கணும். முதலாவதாக வீட்டில் பூஜை அறையில் ஒரு சின்ன கிண்ணத்தில் பச்சரிசி வச்சு அதில் மயில் இறகை நேராக இருக்கிற மாதிரி வைக்கணும். மயில் இறகுக்கு தெய்வீக சக்தி இருக்குது. அது வீடு பூரா தெய்வ சக்தியை நிறைஞ்சு இருக்க செய்யும். இதனால் வீட்டில் தீய சக்தி அண்டாது. அடுத்ததாக வீட்டில் வரவேற்பு அறையில் ஏதாவது ஒரு மூலையில் சொருகி வைக்கணும். இப்படி வைக்கிறதால வீட்டுக்கு புதுசாக வர்றவங்களோட கண் திருஷ்டி, பொறாமை போன்ற பாதிப்பெல்லாம் வராமல் பாதுகாக்கும்.
அடுத்ததாக படுக்கை அறை. இங்கே மயில் இறகை வைக்கிறதால கணவன் மனைவி ஒத்துமை கிடைக்கும். வீட்டில் உங்கள் குழந்தைங்க நல்லா படிப்பாங்க. மேலும் அதிகமாக பணம் புழங்குற, பணம் வைக்கிற பீரோ கல்லாப்பெட்டியில் மயில் இறகை வைக்கணும். இதனால் வீண் விரயம் எல்லாம் வராது. வரவேண்டிய பண வரவு தடை இல்லாமல் வந்துக்கிட்டே இருக்கும். பொதுவாக வீட்டில் மயில் இறகு இருந்தால் கல்யாணம் போன்ற நல்ல காரியங்கள் தடை இல்லாமல் நடக்கும். மகாலட்சுமி கடாட்சம் அதிகமாக இருக்கும். நம்ம பூஜை அறையில் வைக்கிறப்ப மட்டும் கிண்ணத்தில் பச்சரிசி போட்டு மயில் இறகை வைக்கணும். எக்காரணத்தை கொண்டும் புழுங்கரிசி வைக்கக்கூடாது. மற்ற இடங்களில் ஏதாவது ஒரு இடத்துல சொருகியோ அல்லது சுவத்தில் ஒட்டியோ வைக்கலாம். மயில் இறகோட சிறப்பு என்னன்னு பார்க்கலாம். மயில்ங்கிறது தெய்வீக பறவை. மயில் இறகு கோயில்களில் இருக்கிற தேவஸ்தான கடையில் கிடைக்கும். குறிப்பாக முருகன் கோயில்களில் கிடைக்கும். இதை வாங்கி வைக்கலாம். மயில் முருகப்பெருமானோட வாகனம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. அதுபோல் மயில் இறகு இருந்தால் பயங்கிறதே இல்லை. வீட்டில் நல்லது நடக்கும். கிருஷ்ண பகவான் கிரீடத்தில் அலங்காரமாக இருக்கிறது மயில் இறகு. அதனால தான் இந்த எளிய பரிகாரத்தை செஞ்சால் தடைகள் விலகி வீட்டில் தெய்வ சக்தி நிறைவாக இருக்கும்னு மகா பெரியவா சொல்கிறார். இந்த எளிய பரிகாரத்தை செஞ்சு எல்லாரும் பயன்பெறணும்னு கேட்டுக்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சிறந்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஜெய் ஜெயசங்கர, ஹரஹர சங்கர.